முஸ்லீம் வீட்டு கல்யாணத்துக்கு போனீங்கன்னாக்கா அந்த பிரியாணி கூட ஒரு சைடிஷ் வைப்பாங்க, தக்காளி ஜாமு. அது 10 நிமிஷத்தில் நம்ம வீட்டிலே எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நல்லா நெய் மிதக்க மிதக்க செம்ம சூப்பராக டேஸ்ட்டான தக்காளி ஜாம் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு வந்து நான் 4 பழுத்த தக்காளியை 4 எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பழுத்த தக்காளியாக தாங்க இருக்குன்னு. இப்போ இந்த 4 தக்காளியும் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாங்க. இந்த உள்ளதை நம்ம அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு அதை நம்ம சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். பிரியாணிக்கு சைடிஷ்ன்றாவே அது இது தாங்க, இந்த தக்காளி ஜாம் தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பிரியாணி சாப்பிட்டுட்டு இந்த இனிப்பு சுவையோடு நம்ம சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப மையாகவும் வேணாம், ஓரளவு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ஒரு இப்போ கடாய் வச்சுட்டேங்க. அதில் ஒரு குழி அளவு நெய் சேர்த்துருக்கேன். அது கூடவே நான் முந்திரி பருப்பு ஒரு 8லேருந்து 10 சேர்த்துருக்கேங்க. அது நல்லா அந்த நெய்யிலே நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாங்க. இப்போ அது கூடவே நம்ம திராட்சையும் சேர்த்துக்க போகிறோம். அதை ஒரு 10லேருந்து ஒரு 15 திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. காஞ்ச திராட்சை அதையும் சேர்த்து நல்லா இப்போ வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நான் வறுத்துக்கிட்டேங்க. நல்லா திராட்சைலாம் நல்லா உப்பி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அதை கொஞ்சோண்டு எடுத்து வெளியே வச்சிடலாம். ஏன்டா அதை கார்னிஷுக்காக நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம வறுத்ததை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு பிஞ்ச் அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். அது ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கறதுனால நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நல்லா கொதிக்க விடணும். அது கூடவே 2 ஏலக்காவை அந்த விதைகளை நசுக்கி நான் வந்து சேர்த்துருக்கேங்க, வாசமாக இருக்கணுன்ட்டு. அது கூடவே நம்ம ஃபுட் கலர் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா கலர் கொடுக்கும் நமக்கு. தக்காளி கலரே போதும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைண்டா விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து வரட்டுங்க. நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் வத்துற அளவுக்கு நமக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே நமக்கு இப்போ ஒயிட் சுகரை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ஒரு புது மெத்தடில் தாங்க நான் இப்போ இந்த ஜாம் செஞ்சுருக்கேன். வெறும் 10 நிமிஷத்துலேயே நம்ம இந்த மாதிரி செஞ்சிடலாங்க. நம்ம தக்காளி கட் பண்ணி அதை வேக வைக்கவே நம்மளுக்கு ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துட்டாக்கா டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த ஜாமை. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, ஹல்வா மாதிரியே இருக்குல்ல, நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் வற்றிடுச்சு. நல்லா தக்காளியெலாம் நல்லா வெந்து நமக்கு வந்துருச்சு. அரைச்சி சேர்த்ததுனால நமக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். பாருங்கள், நெய் நல்லா இப்போ பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான பிரியாணிக்கு தொட்டுக்க சைடிஷ் தக்காளி ஜாம் ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ அதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.